நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒருவர் நமக்கு தீமை செய்தால் அவர்களை மன்னித்து அதோடு விட்டு விட்டால் அது முடிந்து போகும். நாம் பதிலுக்கு செய்தால் அவர்கள் மீண்டும் பதிலுக்கு நமக்கு செய்வார்கள், மீண்டும் நாம் செய்வோம். இப்படியாக அவர்களும் துன்பத்தை தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள், நாமும் அனுபவித்துக் கொண்டே இருப்போம். அதற்கு பதிலாக மன்னித்து விட்டால் அந்த தீமை அங்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 1 முதல் 12ஆம் வசனம் வரை. ஞானமுள்ள மகன் தன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான். புத்தி இல்லாதவனோ ஞானமற்று செயல்படுகிற மகன் தன் தாய்க்கு சஞ்சலமாய் இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. புத்தியுள்ள மகன், ஞானமுள்ள மகன் என்றால் கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவன், கர்த்தருடைய வசனத்தை கற்று அதன்படி கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடக்கிற மனிதன், வேத வசனத்திற்கு கீழ்ப்படிந்து கை கொண்டு நடக்கிற மனிதன் தன் தந்தைக்கு சந்தோஷப்படுத்துகிற மனிதனாய் இருக்கிறான். அப்படிப்பட்ட பிள்ளையை பெற்ற தகப்பன் சந்தோஷப்படுவான். ஆனா மூடத்தனமாய் கர்த்தருடைய வழிகளை அறியாமல் உலக காரியங்களில் ஈடுபட்டு வாழ்கிற மகன் தன் தாய்க்கு சஞ்சலமாய் இருக்கிறான். தாயின் மனதிற்கு வேதனையை தருகிற பிள்ளையாய் இருப்பான். அநியாயத்தினால் சம்பாதிக்கும் பணங்கள் ஒன்றுக்கும் உதவாது என்று வேதம் சொல்லுகிறது. அநியாயம் செய்து அக்கிரமத்தின் வழியில் நாம் நியாயமாய் சம்பாதிக்காமல் பொய் சொல்லியும் பிறரை ஏமாற்றியும் லஞ்சம் வாங்கியும் பலவிதமான பாவம் செய்து அதன் மூலம் சம்பாதிக்கிற பணங்கள் ஒன்றுத்திற்கும் உதவாது. நமக்கு அது பயன்படாமல் போய்விடும். பிறரை ஏமாற்றி நாம் சம்பாதிக்கும் பணம் நமக்கு பயன்படாது. அது எப்படி தவறான வழியில் வந்ததோ அது போல அது போய்விடும். நமக்கு நெருக்கமான தேவையான நேரத்தில் அது பயன்படாமல் போகும். நீதியின் வழியில் வாழ்ந்தால் மரணத்திற்கு நாம் தப்பித்துக் கொள்ளலாம். மிகப்பெரிய மரணமே வரக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் நாம் நீதிமானாய் நடக்கும் பொழுது அந்த நீதியின் நிமித்தம் நாம் காப்பாற்றப்படுவோம். கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விட மாட்டார். நீதிமான்கள் பசியோடு இருக்கும்படி கர்த்தர் விட மாட்டார். தேவையான ஆகாரத்தை அந்தந்த வேளைக்கு கர்த்தர் கொடுப்பார். எவ்வளவு அருமையான தேவன்! நம்மை ஒவ்வொரு நாள் மாத்திரமல்ல, ஒவ்வொரு வேளையும் நாம் சாப்பிடுகிறோமா இல்லையா என்று நம்மை கவனிக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய பரம தகப்பன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார். அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். அவர்கள் நம்மை கூடவே இருந்து சரியான நேரத்திற்கு வேளா வேளைக்கு நமக்கு ஆகாரம் கொடுக்கிறார்கள். அவர்களை ஏற்படுத்தி தருகிறார்கள். கர்த்தர் இப்படியாக நம்மை பாதுகாக்கிறார். நீதிமானாய் நாம் வாழும் பொழுது கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நாம் பரிசுத்தமாய் நீதியின் பாதையில் வாழும்போது நாம் கவனிக்கப்படுகிறோம். நமக்கு தேவையானதை திருப்தியாக கர்த்தர் கொடுப்பார். நாம் தேட தேவையில்லை, கர்த்தரே நம்மை போஷிக்கிறார். துன்மார்க்கருடைய பொருளையோ அகற்றி விடுகிறார். துன்மார்க்கராய் ஒருவர் வாழ்ந்து கொண்டிருந்தால், கர்த்தருக்கு கீழ்ப்படியாமலும் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களாய் இருந்தால், அப்படிப்பட்டவர்களுடைய பொருளை கர்த்தர் அகற்றி விடுகிறார். அவர்களுடைய ஐஸ்வர்யம் அகன்று போகும். அவர்களுடைய பொருட்கள் அவர்களை விட்டு விலகி போகும். எவ்வளவு பணம் இருந்தாலும் பசியும் தாகமும் அவர்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்ட நிலை வந்துவிடும். சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழை ஆவான். சோம்பலாய் இருக்கிறவன், சுறுசுறுப்பில்லாமல் சோம்பலாய் இருக்கிறவனுடைய செயல்கள், அவனுடைய வேலை செய்வதினால் அவன் ஏழையாகி போவான். தன் ஐஸ்வர்யத்தை இழந்து போவான். எப்பொழுதும் சுறுசுறுப்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நீதியின் பாதையில் நடக்க வேண்டும். சுறுசுறுப்பாய் உழைக்க வேண்டும். சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும், ஐஸ்வர்யம் பெருகும். சுறுசுறுப்புள்ளவர்களாய் நாம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். சோம்பலாய் இருக்கக்கூடாது. எந்த வேலையும் வேகமாக செய்ய கற்றிருக்க வேண்டும். நம்முடைய கடமைகளை சுறுசுறுப்பாக செய்ய வேண்டும். அதிகமாய் உழைக்க யோசிக்க கூடாது. ஒரு நிறுவனத்தில் ஒரு இடத்தில் வேலை செய்கிறோம் என்றால் அந்த வேலையில் நம்முடைய அதிகாரிகள் எதிர்பார்ப்பதை விட கொஞ்சம் அதிகமாகவே வேலை செய்ய நாம் முயற்சிக்க வேண்டும். நமக்கு கொடுக்கும் வேலையையே பாதி வேலை செய்யக்கூடாது. நாம் கொடுக்கும் வேலையை முழுமையாய் நிறைவேற்ற வேண்டும். இன்னும் கொஞ்சம் எதிர்பார்த்தால் கூட அதையும் நாம் சேர்த்து செய்ய வேண்டும். வேலை செய்வதில் கை குறுக்க கூடாது. சுறுசுறுப்பாய் செயல்பட வேண்டும். அப்படி செய்வது கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறது. கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தியுள்ள மகன். கோடை காலத்தில் தனக்கு தேவையானதை சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். உணவுப் பொருள்கள், பணம் போன்ற எல்லா காரியங்களையும் சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். மழை காலங்களில் வெளியில் செல்லவும் பல சூழ்நிலைகள் நமக்கு கடினமாய் இருக்கும். அதனால் கோடை காலத்தில் தமக்கு தேவையான காரியங்களை, ஏனென்றால் அந்த காலத்தில் அறுவடை காலமாய் இருக்கும். விவசாய பொருட்கள், உணவுப் பொருட்களை எல்லாம், தானியங்கள் போன்றவையெல்லாம் நாம் சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அறுப்பு காலத்தில் தூங்கி கொண்டிருக்கிறவன் லட்சையுடைய மகன். அறுப்பு காலத்தில், கோடை காலத்தில் அறுவடை நடக்கும். அந்த காலத்தில் தூங்கி கொண்டிருந்தால், எதையும் பெற்றுக்கொள்ளாமல் இருந்தால், நாம் சேகரித்து வைக்காமல் இருந்தால் மழை காலத்தில் கடினமாய் இருக்கும். நமக்கு தான் பற்றாக்குறை ஏற்படும். அதனால் கோடை காலங்களில் தானியங்கள் போன்றவைகளை நிரப்பி வைத்துக் கொள்வார்கள். இது அந்த காலத்தில். இப்பொழுது போல அந்த காலத்தில் அதிக கடைகள் எல்லாம் இருக்காது.
கடைகள் இருக்காது. ஒரு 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 வீட்டில் ஒரு பொருள் விளைந்திருக்கிறது என்றால் இன்னொரு வீட்டில் இன்னொரு பொருள் விளைந்திருக்கும். கிராமங்களில் ஒருவருக்கொருவர் மாற்றிக் கொள்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது கோடை காலத்தில் அறுவடையாகி வந்திருக்கும் பொழுதே ஒரு வருடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களை, தானியங்களை அவர்கள் அடிப்படையான முக்கியமான தானியங்களை சேகரித்து வைத்துக் கொள்வார்கள். இது அந்த காலத்தில் பழக்கமாய் இருந்தது. அப்படி சேகரித்து வைத்துக் கொள்வது, ஒரு வருடத்திற்கு தேவையானதை சேகரித்து வைப்பது நல்ல பழக்கம். அந்தந்த வருடத்தில் கோடை காலத்தில் சேர்த்து வைத்தால் அடுத்த கோடை காலம் வரைக்கும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம், அந்த விளைச்சல் மீண்டும் வரும் வரைக்கும். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். நாம் நீதிமானாய் இருந்தால் நம்மிடத்தில் ஆசீர்வாதம் வரும், அது தங்கியும் இருக்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், அந்த ஆசீர்வாதம் குறைவாது. நம்மிடத்தில் ஆசீர்வாதம் நிலைத்திருக்க வேண்டும். எப்பொழுதும் நாம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு வேதம் சொல்லுகிற ஆலோசனை, கர்த்தர் நமக்கு தரும் ஆலோசனை, நீதிமானாய் இருக்க வேண்டும். நீதிமானாய் நாம் நடக்கும் போது நாம் ஆசீர்வாதமாய் இருப்போம். ஆசீர்வாதத்தை நாம் விரும்புவோம், ஆனால் நீதிமானாய் நடப்பதை நாம் விரும்ப மாட்டோம். என் இஷ்டப்படிதான் நான் வாழ்வேன், ஆனால் ஆசீர்வாதம் இருக்க வேண்டும் என்று நினைப்போம். அதனால்தான் பல நேரங்களில் ஆசீர்வாதத்தை இழந்து போகிறோம். தவறு, இது மிகவும் தவறு. எப்பொழுதும் நாம் நீதியின் பாதையில் நடந்தால் வேத வசனத்தின்படி ஆசீர்வாதங்கள் நிச்சயம் நம்மிடத்தில் இருக்கும், நம்மேல் தங்கி இருக்கும், அது போகாது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை உண்மையானது, வல்லமையுடையது, அது சத்தியம், அப்படியே நடக்கும். நாம் எப்பொழுதும் நீதியின் பாதையில் நடப்பதையே விரும்பினால் போதும், ஆசீர்வாதங்கள் தானாய் வந்து சேரும். கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும். கொடுமை பண்ணுகிறவன், கொடுமை செய்கிறவன், அப்படிப்பட்டவன் தன் வாய் அடைக்கப்பட்ட நிலை ஒரு நாள் வரும். அவன் கொடுமைக்காரனாய் இருந்து மற்றவர்கள் மேல், கர்த்தருடைய பிள்ளைகள் மேல் தன் குதிகாலை உயர்த்தி அவன் கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தால் கர்த்தர் அவன் வாயை அடைத்து போடுவார். அவர் பெரியவர், சர்வ வல்லமை உள்ளவர், துன்மார்க்கனை சும்மா விட மாட்டார். நீதிமானுடைய பெயர் புகழ் பெற்று விளங்கும். நீதிமானுடைய பெயர் என்றும் புகழ்ச்சிக்குரியதாக கர்த்தர் உயர்த்தி வைப்பார். பெயரும் புகழும் கர்த்தர் கொடுப்பார் நீதிமானுக்கு. துன்மார்க்கனுடைய பேரோ அழிந்து போகும், அவன் பெயர் கூட மறந்து போகும். அவன் புகழ்ச்சியை பெற மாட்டான், உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கப்பட மாட்டான். ஏனென்றால் அவன் தெரிந்து கொண்ட பாதை துன்மார்க்கம். அந்த துன்மார்க்கனுக்கு கர்த்தர் புகழ்ச்சியை தரமாட்டார். இருதயத்தில் ஞானம் உள்ளவன் கர்த்தருடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்வான். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் சொல்லும் கட்டளைகள், வேத வசனத்தை ஏற்றுக்கொள்வான். 10 கட்டளைகளும் யாத்திராகமம் 20, உபாகமம் 5 அதிகாரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற 10 கட்டளைகளையும் ஏற்றுக்கொள்கிறவன் ஞானம் உள்ளவன். 10 கட்டளைகளும் வேத வசனங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவனே ஞானம் உள்ளவன். ஞானமுள்ள இருதயம் உள்ளவன் தான் இவைகளை ஏற்றுக்கொள்வான். அலப்புகிற மூடனோ விழுவான்.
இதை பற்றியெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் வீண் வார்த்தைகளை பேசிக் கொண்டிருப்பவன் விழுந்து போவான். அவன் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான். உத்தம வழி யோபையாவை போல கர்த்தர் சொன்னார், யோபு உத்தமன் என்று சொல்லியிருக்கிறார். உத்தமமாய் யோபையாவை போல கர்த்தருடைய வேத வசனத்தின்படி வாழ்ந்தால், கர்த்தருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து உண்மையும் உத்தமமாய் நாம் வாழ்ந்தால் நம் வாழ்க்கை பத்திரப்பட்டிருக்கும். எவ்வித ஆபத்துகளும் நமக்கு நேரிடாது. நம் உயிருக்கும் நம் வாழ்க்கைக்கும் எந்தவித ஆபத்தும் இல்லாமல் பத்திரமாய் கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். நீதியின் பாதையில் நடக்கும் பொழுது நமக்கு பாதுகாப்பையும் கர்த்தர் கொடுக்கிறார். நாம் பத்திரமாய் இருப்போம். நமக்கு எந்த தீங்கு வராது. வந்தாலும் அது நம்மை அழித்து போட முடியாது, விலகி போய்விடும். கோணலான வழிகளில் நடக்கிறவனோ கண்டுபிடிக்கப்படுவான். கர்த்தருக்கு பிரியமில்லாமல் பாவம் செய்து வாழ்கிறவன் கண்டுபிடிக்கப்படுவான். ஒரு நாள் கர்த்தரிடத்தில் கர்த்தர் கண்டுபிடித்து அவனுக்கு நியாய தீர்ப்பை கொடுப்பார். கஞ்சாடை காட்டுகிறவன் நோவு உண்டாக்குகிறவன். சிலர் கண் ஜாடை காட்டுவார்கள். நேரடியாக பேசாமல் கண்களால் ஜாடை காட்டுவது, விரல்களால் ஜாடை காட்டுவது, இப்படிப்பட்ட செயல்கள் செய்வார்கள். நீதிமான்கள் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. அதெல்லாம் பாவம், அதெல்லாம் தவறான காரியம். கஞ்சாடை எல்லாம் காட்டக்கூடாது, அதை விட்டுவிட வேண்டும். விரல்களால் ஜாடை காட்டுவது இப்படியெல்லாம் பேசக்கூடாது. நேரடியாக தெளிவாக பேச வேண்டும், நீதியாய் நடக்க வேண்டும். அலப்புகிற மூடன் விழுவான். ஒழுக்கம் இல்லாமல் அது இது என்று வீண் வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் அலப்புகிறவர்கள். அப்படிப்பட்ட மூடன் விழுந்து போவான். அவன் தன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதில்லை, தோற்று போவான். நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியாது. அலப்புதல் என்றால் வீணாக பேசிக் கொண்டிருப்பது, வீண் வார்த்தைகள் பேசிக்கொண்டு பாவம் செய்து கொண்டு வாழ்வது. எப்படி வாழ்கிறோம் என்ற நோக்கம் கூட இருக்காது. நாம் பாவம் செய்கிறோமா நீதி செய்கிறோமா என்ற ஆராய்ச்சி கூட அவர்களுக்கு இருக்காது. தன்னையே அவர்கள் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள், எதையும் யோசிக்க மாட்டார்கள். மனம் போன போக்கும்படி எந்த ஆவி எப்படி வழி நடத்தினாலும் அப்படி கேட்டுக்கொண்டு பாவம் செய்து கொண்டு வாழ்ந்து அழிந்து போவார்கள். அவர்களே அலப்புகிறவர்கள், மூடர்கள், ஞானம் இல்லாதவர்கள் என்று பொருள். எப்பொழுதும் ஞானமாய் செயல்பட வேண்டும். நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று என்று சொல்லுகிறது. நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்றாம். அப்படி என்றால் நீதிமான் பேசினால் அதனால் உயிர்கள் காக்கப்படும். நீதிமான் என்றால் கர்த்தருடைய வசனத்தின்படி, கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்கிற மனிதன். அப்படிப்பட்ட மனிதன் பேசும்போது அதை நாம் கேட்டால் அது ஜீவ ஊற்றாக இருக்கும். ஏனென்றால் கர்த்தருடைய வழிகளில் அந்த மனிதன் நம்மை நடத்துவதினால் நாம் பரிசுத்தம் அடைவோம்.
பரிசுத்தத்திற்கு நேராக போவோம். நம் வாழ்க்கை பரிசுத்தம் அடைகிறது. அது நீதிமானுடைய வாய், அவருடைய அப்படிப்பட்டவர்களுடைய வாய் ஜீவ ஊற்றாய் இருக்கும். நம்மை ஜீவனுக்கு, நித்திய ஜீவனுக்கு கொண்டு போய் சேர்க்கிற காரியமாய் இருக்கிறது. கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும். கொடுமை செய்கிறவன் துன்மார்க்கனாய் இருக்கிறான். அப்படிப்பட்டவன் வாய் அடைக்கப்பட்டு போவான். அவன் பேச முடியாத ஒரு நிலை வரும். ஏனென்றால் அவன் செய்த அக்கிரமத்திற்கு கர்த்தர் அவன் காரியங்களை எல்லாம் முடக்கி போட்டு அவனை தோல்வியை தழுவ வைத்து அவன் தோல்வி அடைந்து விழுந்து போகும் அளவுக்கு அவனை செய்வார். கர்த்தருடைய கரங்களில் அவன் அடிபடும் பொழுது அவன் விழுந்து போவான். பகை விரோதங்களை எழுப்பும். ஒருவரை பகைக்கும் பொழுது அதனால் விரோதம் உண்டாகும். பகையை வளர்க்க கூடாது, பகையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. மாம்சத்தின் கிரியைகளில் ஒன்றாய் இருக்கிறது பகை. யாரையும் எப்பொழுதும் பகைக்க கூடாது. யாராவது நமக்கு கெடுதல் செய்தாலும் அவர்களை மன்னித்து விட்டுவிட வேண்டும். மனதில் பகையை வைத்துக் கொண்டே இருக்கக்கூடாது. அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். ஏனென்றால் இது விரோதத்தை வளர்த்து விடும். அன்போ சகல பாவங்களையும் மூடும். அவர்களிடத்தில் அன்பு கூர்ந்து, நமக்கு தீமை செய்திருந்தாலும் அவர்களிடத்தில் அன்பு கூர்ந்து மன்னித்து விடுவது சகல பாவங்களையும் மூடி போடும். அந்த பாவம் தொடர்ந்து வராதபடிக்கு, மீண்டும் மீண்டும் நம் வாழ்க்கை பாதிக்கப்படாதபடிக்கு அது செய்யும். ஒருவர் நமக்கு தீமை செய்தால் அவர்களை மன்னித்து அதோடு விட்டு விட்டால் அது முடிந்து போகும். நாம் பதிலுக்கு செய்தால் அவர்கள் மீண்டும் பதிலுக்கு நமக்கு செய்வார்கள், மீண்டும் நாம் செய்வோம். இப்படியாக அவர்களும் துன்பத்தை தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள், நாமும் அனுபவித்துக் கொண்டே இருப்போம். அதற்கு பதிலாக மன்னித்து விட்டால் அந்த தீமை அங்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. அதனால் சகல பாவங்களும் நிறுத்தப்படுகிறது. இதை புரிந்து கொண்டு மன்னிக்க பழகுவோம். நீதியின் சூரியனாகிய தேவன் பழி தீர்ப்பார், நாம் தீர்க்கக்கூடாது. பழி வாங்குதல் தேவனுக்குரியது, மனிதனுக்குரியது அல்ல. நாம் எப்பொழுதும் மன்னிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு மனிதன் நமக்கு தீமை செய்து நாம் அந்த மனிதனை மன்னித்து விட்டால் கர்த்தர் அந்த மனிதனை தண்டிப்பார். கர்த்தர் அந்த மனிதனை தண்டித்தால் அந்த மனிதன் மீண்டும் கர்த்தரை தண்டிக்க முடியாது. அவன் போய் கர்த்தரிடத்தில் வாலாட்ட முடியாது. அவன் நியாயம் தீர்க்கப்படுவான், அதற்குரிய தண்டனையை பெறுவான், முடிந்து போவான். ஆனால் கர்த்தருக்கு பதிலாக நாம் போய் அவனை பதிலுக்கு பதில் வாங்க போனால் அவன் மீண்டும் நமக்கு செய்வான், மீண்டும் நாம் செய்வோம், இப்படியாக போய்விடும். அதனால்தான் கர்த்தர் மன்னிக்க சொல்லுகிறார். அன்பு சகல பாவங்களையும் மூடும், தீமைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும், அது தொடராதபடிக்கு நிறுத்தி போடும். தீமை என்பது சாத்தானின் செயல். சாத்தானின் கைகளை முடக்கி போடும் ஆயுதம்தான் மன்னிப்பு. மனிதர்கள் மன்னிக்கும் பொழுது சாத்தான் தோற்று போகிறான். அதை புரிந்து கொள்வோம். சாத்தானை தோற்கடிக்க மன்னிப்பும் ஒரு ஆயுதமாய் இருக்கிறது. மன்னிப்போம், பிறரை மன்னிப்போம், கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருப்போம், சாத்தானின் தலையை நசுக்குவோம்.
இப்படியாக நாம் கர்த்தருடைய வழிகளை கற்றுக்கொண்டு கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தருக்கு கீழ்ப்படிதல், கர்த்தருக்கு பயப்படுவது ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு கீழ்ப்படிதலே ஞானமான பாதை, நீதியான பாதை, பரிசுத்தமான வாழ்வு. அப்படிப்பட்ட பரிசுத்தமான வாழ்வை வாழ்ந்து நித்திய ஜீவனை அடைவோம். கர்த்தரின் அன்பை பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு சந்தோஷப்படுத்துவோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நாம் வாழ்வோம். நம் ஜீவனையும் காப்பாற்றுவோம். நம்மை போல நம்முடைய மற்ற மனிதர்களையும் நாம் காப்பாற்ற முயற்சி செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.